ஹாய் ஹலோ கைஸ், வணக்கம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை மாட்டு சந்தை வீடியோ எடுத்துகிட்டு நேராக மேட்டுப்பாளையம் வந்துட்டோம். மேட்டுப்பாளையமில் மாமா மரம் ஏற போகிறாங்க, அதை காணொலி எடுக்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். ஆல்ரெடி வந்துட்டாங்க, நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இந்த குடிசையில் தான் வந்து தெளிவு காய்ச்சுவாங்க. இந்த மரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா முட்டி போட்டிருக்கு. முட்டினா மொடா மொடா பானை பானை கட்டியிருக்கு. இது தெரியுதா? இங்கே ஒன்று இன்னும் வந்துட்டு தெளிவு ஃபுல்லாக ஊரில் இப்போ தான் ஊருக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கு. இன்னும் இடுக்கி விட்டுட்டு தான் இருக்காங்க. நிறைய பேர் தெளிவு வேணும்னு கேட்டாங்க. நான் இன்னும் வந்து தெளிவு ஊரில், இனிமேல் தான் தெளிவு ஊறக்க ஆரம்பிக்கும். இந்த ஏணி 2000 ரூபாய்ங்க. அப்பா எடக்கயிறு கேட்டாங்க மாமா. எடக்கயிறு எங்கே அடைக்கி?
காங்கேயம் சந்தைக்கு போகணும் திங்கக்கிழமைக்குங்க, நாளைக்கு.
சரி சரி. ஆஹா, என்ன ரேட்டு வருங்க மாமா?
அவங்கெல்லாம் வாரு எல்லாம் சுற்றி கொடுத்துருவாங்க, அளவு கொடுத்துங்கன்னா
ஆ, அது அளவுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு வருங்க.
அவங்கள அளவு எடுத்துக்குவாங்களுங்க.
சரிங்க.
ஒரு 1400 500 வரும்.
சரி சரி சரிங்க. நாளைக்கு போனால் பார்க்கலாம்.
நான் பார்க்கலாங்க.
எந்த இடத்துல ஓட்டிருப்பாங்க சந்தையில்?
அந்த சந்தையில் இந்த தண்ணி டேங்க் இருக்குது இல்லைங்க, முன்னாடி கேட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க.
அதாவது நம்ம சென்னிமலை ரோட்டில்.
ஆமாங்க.
ஆ சரி சரி சரிங்க.
உள்ளே போனால் இந்த சைடு இருக்குங்க.
சரி சரி சரிங்க.
ஒரு 4 பேர் வந்துருப்பானுங்க.
சரி சரி சரிங்க. ஏன் எருமத்தோலில் போடுவாங்களா இல்லை?
வாருங்க.
ஆ, எருமத்தோல்.
ஆமாங்க
அது வார் வந்து எருமத்தோல் தான்.
ஆமாங்க.
சரி சரி சரி. ஒருத்தர் கேட்டா அப்படி முந்தா நேற்று கால் பண்ணி கேட்டா அப்படி, விருதுநகர்லேருந்து கால் பண்ணி கேட்டா அப்படி,
சரிங்க.
நம்ம வீடியோ தான் அன்னைக்கு எடுத்து போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு கால் பண்ண. அப்படி கால் பண்ணிவிட்டு என்ன எனக்கு ஏன் அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு காலுக்கு மட்டும்தான் போடுவாங்களாட்டிருக்கு, இப்படி இடக்கயிறு போடுறது இல்லையாட்டிருக்கு.
இது எப்படிங்க?
இது என்ன அப்படின்னு தெரியல. நான் இது என்ன இந்த மாதிரி எனக்கு ஒன்று வேணும் அப்படின்னா அப்படி சரி ஓ இருங்க நான் கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு. மறுபடி பக்கத்தில் ஒரு பையன் அவனுக்கு அங்கேருந்து தான் சொன்னான். அப்புறம் நீங்கள் அன்னைக்கு யாரோ ஒருத்தர் கட்டி தர்றாங்க அப்படின்னீங்களா?
ஆமாம்,
சரி ஓகே அப்படின்னு நான் கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு. இருந்தாலும் மறுபடி விருதுநகர் காங்கேயம் வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். அங்கே விருதுநகர் சைடில் எங்கேயும் கிடைக்காதுங்க.
அது தெரியலிங்க.
அது தெரில, அதுதான் நானும் அது தெரியல அப்படின்ட்டேன். பார்க்கலாம்.
இந்த பக்கத்துக்கு காங்கேயத்துல தானுங்க, அப்புறம் எங்கேயும் இல்லைங்க.
ம்
அந்த சுற்றி கொடுக்குற ஆளே வந்து கயிறு கொண்டாடுவாருங்க.
சரி சரி சரி.
அளவு கொடுத்தோம்னா போட்டு
நான் அப்புறம் நாளைக்கு ஒரு டைம் அங்கே சந்தைக்கு போயிட்டு வந்தால் கிடக்குது.
போகலாங்க.
நீங்கள் கன்டினியூஸாக ஸ்டார்ட் பண்ணி இது வந்தீங்கன்னா ஏறிக்கலாம். நானும் ஃபஸ்ட் டைம் ஏற்றி வச்சுட்டு ஒரே இது எடுத்து வச்சேன். அதுக்கப்புறம் ஏற முடியல. நீங்கள் டெய்லி ட்ரை பண்ணீங்கன்னா ஏறிடலாம் அப்படின்னா. ஆனால் 10 நாள் ஏறிட்டு ஏறி பழகிட்டானுங்க.
ஏறி பழகி தேங்காயெல்லாம் வெட்டிக்கலாம். ஆனால்
பணம் பனைமர சிரமம்.
தெளுவு ஏற முடியாது.
ஆ
இதுதான் பொட்டி. அந்த பொட்டி எப்படி இடுப்பில் கட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள்.
வச்சுதுங்களா?
இல்லைங்க, இப்போ கருப்பட்டி இருந்து கொடுத்துட்டோங்க.
ஓ கேட்டாங்க.
ஒரு 4 நாளைக்கு கரெக்டாக சேவிக்க முடியும், கருப்பட்டி வெட்ட முடியும்.
சரி சரி.
அது வரைக்கும் எடுத்து ஊற்றி வைக்கணும். காய்ச்சி காய்ச்சி இது தேய்ச்சாப்பிட்டு 2 நாள் காய்ச்சி வச்சிருக்குதுங்க.
ஆ சரி சரி.
இன்னும் 2 நாள் கழிச்சு தானே கருப்பட்டி வெட்ட முடியும்.
ஆ
இது வந்து ஆல்ரெடி வந்து தெளு ஊறின தெளுவை 4 நாளாக காய்ச்சி காய்ச்சி இந்த மாதிரி தேக்ஸால் எடுத்து ஊற்றி வச்சுக்குவாங்க. 4 நாளைக்கு அப்புறமா கடைசியாக ஒரு டைம் தெளிவு காய்ச்சி இது நம்பினதுக்கப்புறம் முழுசாக வேக வச்சு எல்லாத்தையும் அதை நல்லா சுண்டொட்டு அதுக்கப்புறமா அதை கருப்பட்டி மாதிரி இந்த குழி இருக்குல்ல, அந்த குழியில் ஊற்றி கருப்பட்டி தயார் செய்வாங்க. இந்த மாதிரி வெள்ளை துணியை வச்சு இறுக்கமாக இழுத்து கட்டி வச்சுக்கோங்க. 4 நாளைக்கு ஒருக்கா, அதாவது 4 நாள் முடிஞ்சதுக்கப்புறமா 5வது நாளோ அல்லது 4வது நாளோ கருப்பட்டி ஊற்றிடுவாங்க.
இப்போ இதுக்கு ஒருத்தர் பணம் கொடுத்துட்டு போயிட்டாங்கண்ணா, புதன்கிழமையே கொடுக்கணுங்க இது.
சரி சரி சரி.
இதுதான் அகப்பை, கரண்டி மாதிரி யூஸ் பண்ணிக்கிறது.
அந்த அளவுக்கு பழகுனா தான் ஓரளவுக்கு அச்சியும் ஏற முடியும்.
ஆமாம் ஆமாம், மேலே மேலே நல்லா தெரியுங்க.
ஆ என்ன ஏறணும் அப்படின்னோம்னா கொஞ்சம் உடம்பு ஓரளவுக்கு நல்லா இருக்கும்.
இருக்கும்.
இப்போ இதுக்குள்ள வந்து 2 நாள் தேங்காய் ஓட்டாங்களுங்க.
சரிங்க.
தள்ளி வீட்டுக்காரர் ஓட்டுங்க.
ஆ,
100 மரமெல்லாம் வெட்டுறானுங்க.
அதான் அதான். எத்தனை பேர் வந்தாங்க?
ஒரு 7-8 பேர் வந்தாங்க.
சரி சரி.
ஒரு மரத்துக்கு 32 ரூபாய்.
ஆ,
நாங்கெல்லாம் சின்ன பசங்களும்.
அதான் அதாங்க. சின்ன பசங்களும் இப்போ நிறைய பேர் ஏறுறாங்க.
ஆமாம்.
மரம் ஏறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற காட்சி ட்ரோன் ஃபுட்டேஜ். நான் ரொம்ப பக்கத்தில் போய் எடுக்கல, அதனால் வீடியோலேயே ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன். அதனால் கொஞ்சம் படம் உடையும், இருந்தாலும் பாருங்கள். இப்போ வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பாலை வந்துட்டு நுனியை சீவி விடுறாங்க. அதில் தான் வந்துட்டு தெளிவானது ஊறி பானையில் சேரும். அதுதான் அதுக்கு தான் வந்துட்டு ரெகுலராக காலையிலையும் சாயங்காலமும் ஏறி க்ளீன் பண்ணி பதநீரை இறக்குவாங்க. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக அறுத்து ஏன் கத்தி அந்த அளவுக்கு ஷார்ப்பாக வச்சுருக்காங்க அப்படின்றது நீங்கள் இந்த காணொலி பார்க்கும்போது கண்டிப்பாக தெரியிருக்கு.
Remote controller low battery.
ஓகேவா? ரிமோட் கண்ட்ரோல் லோ பேட்ரி, ஒன்றுமே தெரியல. நான் இது வந்து டிஎஸ்எல்ஆரில் எடுத்துகிட்டு இருக்கேன், நிக்கானில். ஃபோக்கஸ் எப்போவுமே அவுட் ஆஃப் 50 mm போடும்போது இது கிட் லென்ஸுங்கிறதுனால ஃபோக்கஸ் அவுட் ஆகவே இல்லை.
இது பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. இந்த இடத்துல ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம்னா பெட்டராக இருக்கும். வெயிட்.
என்னமோ கோதுமை குளவி. அந்த குளவி வந்து அடுக்கு தேன் மாதிரி பெரிய பெரிய கூடுகளை எல்லாம் இந்த மாதிரி மரத்துலேயோ அல்லது பானையோட ஓரத்துலேயோ வந்து கட்டி விட்டுட்டு போயிடும். அது ஒரு டைம் கட்டிடுச்சு அப்படின்னா நம்ம அதை எதுவுமே பண்ண முடியாது. அதே மாதிரி மலந்தேன் பூச்சியும் இதே மாதிரி கூடு, மலந்தேன் பூச்சியில் ஒரே நாளில் கூடு கட்டிட்டு அடுத்த நாள் போய் பார்த்தோம்னா தேன் பூச்சி அப்படியே முட்டியில் அப்படியே ஒட்டி இருக்கும். அதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக வேலை செய்யணும், இல்லைன்னா உயிருக்கே ஆபத்து விளைவிக்கக்கூடியது. அந்த மாதிரியான வேலைகளை தான் இவங்க செஞ்சிட்ருக்காங்க. இவங்க வந்துட்டு கால் இந்த அளவுக்கு உந்தி காலில் வெயிட் கொடுத்துட்டுமே இடுப்பில் வெயிட் கொடுத்துக்கிட்டோமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் நின்றுட்டுருக்காங்க. எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப நேரம் பலத்தை வந்து கொடுத்துட்ருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் உங்களோட உடல் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் எலும்புகள் நல்லா வலுவாகவும் இருக்கும்.
இப்போது நெக்ஸ்ட் மரம் ஏறிட்டுருக்காங்க. மரத்தில் இப்போ தான் ஏறக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டாவது மரம். நம்ம காணொலி எடுத்துகிட்டு இருக்கிற இடத்துல இது ரெண்டாவது மரம். இது ட்ரோனில் எடுக்கப்பட்ட காட்சி. நம்ம இதை வந்து வாய்ஸ் ஓவர் தான் கொடுத்துட்ருக்கோம். இதை வந்து ஆக்சுவலாக ஸ்டூடியோவில் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கோம். ட்ரோனில் வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகாது. நான் ஒரே நேரத்தில் ஒரு கேமரா தான் ஹேண்டில் பண்ண முடியும். அதனால் வந்துட்டு ஒரு கேமரா ட்ரோனை மட்டும் ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்கேன். இன்னொருத்தர் இருந்தாங்க அப்படின்னா நம்ம ரெண்டையும் மற்ற டைமில் எடுக்கலாம். ஆனால் இந்த காட்டுக்குள்ளே இன்னொருத்தரை விடுறது அப்படின்றது சிரமம் அப்படின்றனால நான் ஒருத்தனே போய் காணொலி எடுத்துகிட்ருக்குறேங்க. இந்த மரத்தில் ஒரே ஒரு பானை மட்டும்தான் கட்டியிருக்காங்க. இன்னொன்று பக்கத்தில் பாலை சீவி விட்டு தான் வச்சுருக்காங்க. அது இன்னும் வந்து பதமாகலை அப்படின்றனால ஒரு பானை மட்டுமே கட்டியிருக்காங்க. அது இன்னும் ஒரு வாரத்தில் வந்து அதெல்லாம் ரெடி ஆயிரும். இப்போ கட்டியிருக்கிற எல்லா மரங்களுமே ஆண் மரமாமா. இன்னும் பெண் மரத்தில் வந்து இன்னும் குருத்தெல்லாம் உருவாகலை அப்படின்றனால இப்போதைக்கு ஆண் மரத்தில் மட்டும் குருத்து வந்திருக்கு. அதனால் ஆண் மரத்தில் மட்டும் கட்டிகிட்ருக்காங்க. ஆண் மரத்தில் பெரும்பாலும் தெளுவானது கம்மியாக தான் சுரக்கும். பெண் மரமான நொங்கு வர மரத்தில் தான் வந்து தெளிவு அதிகமாக சுரக்கும். அதனால் வந்துட்டு இப்போதைக்கு சீவி விட்டுட்டு அந்த பாலையை பதப்படுத்துகிற வேலை மட்டும் இப்போ நடந்துகிட்ருக்கு. தெளிவு அதிக அளவில் இதில் ஊறாதுங்க. இப்படித்தான் உருவாகிறது. இது உருவும்போது டப் டப்பு டப்புன்னு அடிக்கும். விரலை கீழே இடையில வச்சிட்டோம் அப்படின்னோம்னா உயிரே போயிடும். அந்த அளவுக்கு வந்து கையை நம்மளுக்கு நாமளே நசுக்கிக்குவோம். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் வேலை செய்யணும் இதெல்லாம். இங்கே பாருங்கள், மரத்தில் அந்த போய் நின்றுக்கிட்டு இந்த மாதிரி உருவுறது அப்படின்றது ரொம்ப ரிஸ்க்கான விஷயம். இடுப்புலையும் அதை பேலன்ஸ் பண்ணிகிட்ருக்கணும், இதை வச்சுக்கிட்டு அதை உருவிட்டும் இருக்கணும். அந்த இதெல்லாம் ரொம்ப சிரமமான விஷயம். கத்தியில் இப்போ எப்படி அழகாக சீவுறாங்க அப்படின்ட்டு பாருங்கள். கத்தி ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இல்லைன்னா கையை பதம் பாத்திரம், நம்ம சம்பாதிக்கிறது அதுக்கே செலவாயிரும். அந்த மாதிரி இவங்களுடைய பிழைப்பே அந்த மாதிரி தான் இருக்கும்னு வைங்களேன். எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் அது பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு மருத்துவ செலவுக்கே சரியாக போயிடும் முக்கால்வாசி.
ஓகே, 1 2 பின்னாடி அந்த சைடு பாலை இருக்கும் போல் அந்த சீவராங்க. அந்த பக்கம் ட்ரோனை விடலை, நான் அப்படியே ரிட்டன் எடுத்துக்கிட்டேன். ட்ரோன் இன்னைக்கு கிராஷ் ஆகிருச்சுங்க பனை ஓலையில் பட்டு. அந்த காணொலியையும் காட்டுற பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஆக்சுவலாக பார்த்துக்கிட்டே நான் விட்டுட்டேன். அது ஆக்சுவலாக 5 மீட்டருக்கு மேலே போயிட்டு ரிட்டன் வர்றது 10 மீட்டராக கொஞ்சம் கீழேயே ரிட்டன் ஆயிடுச்சு. அதனால் அடிச்சிருச்சு. ட்ரோன் கிராஷ் ஆகிருக்கு. நம்ம பார்த்துட்டு நம்ம கண்ட்ரோலில் இல்லாமல் போய் மரத்தில் பட்டுருச்சுங்க. இது அதுவே ரிட்டன் ஆகிட்டு நம்ம ஹோம் பாயிண்ட்டுக்கே ரீச் ஆகும். 5 மீட்டர் கொடுக்கணும், ஆனால் அது எத்தனை மீட்டர் இருந்துச்சுன்னு நான் கவனிக்காம விட்டுட்டேன். அதனால் நடந்த விபரீதம்.
நம்மளுக்கு ட்ரோன் ரிட்டன் ஹோம் வரும்போது ஓலையில் அடித்து குப்புற வந்துருச்சு. ஒன்றும் ஆகலை. இப்போ ஜூம் லென்ஸ் போட்டு எடுத்துகிட்ருக்கேன். நான் எடுக்கிற கேமரா 5200 நிக்கான். அதான் ஃபோக்கஸ் கொஞ்சம் அவுட்டாகி அவுட்டாகி வந்துட்டுருக்கு. ஏறிட்டு இறங்கிட்டுருக்காங்க.
இது மூன்றாவது மரம். மூன்றாவது மரம் இப்போ ஏறிட்டுருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு ஃபோக்கஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அவுட் ஆகுது. மற்றபடி ஓகே தான். மற்றபடி வீடியோ வந்து கிளியராக இருக்குங்க. கொஞ்சம் ஷேக்கிங் இருக்கத்தான் செய்யும். கிம்பல் எதுவுமே இல்லை, அப்படியே டைரெக்டாக நம்ம எடுக்கிறோம். அதனால் அது ஜூம் லென்ஸ் போட்டு கிம்பல்லாம் யூஸ் பண்ணுறது அப்படின்றது சிரமமான விஷயம். அதுக்கு ஹெவி கிம்பல் தேவைப்படும்.
panai maram ஏறி பழவலாம், தெளு அரைக்கி பழவலாம் அப்படின்னு பார்த்தேங்க மாமா அப்படின்னு. அதெல்லாம் உன்னால் முடியாது சாமி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம panai maram ஏறி பழவலாம், ஆனால் இடுக்கி பழவறதுக்கு கொஞ்சம் நாள், ரொம்ப நாள் எடுக்குமாம்மா. அதனால் பார்க்கலாம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம். முடிஞ்சுன்னா நம்மளும் செய்து பார்க்கலாம். ஏன்னா இனி அடுத்து வர்ற காலகட்டங்களில் பெரும்பாலும் வந்துட்டு பனை மர தொழிலாளர்கள் குறைஞ்சிக்கிட்டே வர்றாங்க. அதனால் கற்றுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் நம்ம பனை ஏறி பழகி கற்றுக்கணும். இனி வரும் காலங்களில் பனை ஏரிகள் குறைஞ்சிக்கிட்டே வர்றாங்க. தென்னை மர ஏரிகள் வேணால் நிறைய பேர் இருக்காங்க, பனை ஏரிகள் குறைவு. இங்கே பாருங்கள், தெளிவு ஊறி அதில் நுரக்கட்டி இருக்குது. நுரைய வந்து எடுத்து சுண்டி விடுறாங்க பாருங்கள். அதை திரும்ப சீவி விடணும். அப்போ தான் வந்துட்டு திரும்பவும் தெளிவு ஊறக்க ஆரம்பிக்கும். அந்த நுரை வருது இல்லையா, அதில் அதுக்கப்புறமா அதோடைய ஊறும் திறன் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும். அதுக்காகத்தான் அடிக்கடி மேலே ஏறி காலையிலையும் சாயங்காலமும் சீவி விட்டு பானையை மாட்டி விட்டுட்டு வர்றாங்க.
இது வந்து சாயங்கால டைமு. அதனால் வந்துட்டு இப்போது எல்லாம் இடுக்கி விட்டுட்டு தெளிவு விடுற மாதிரி பாலையை சீவி விட்டுட்டு இது பண்ணி இப்போ சுண்ணாம்பு அடிச்சுட்டு வருவாங்க. காலையில் டைம் தான் தெளிவு இறக்குவாங்க. அடுத்த மரத்துக்கு போகிறாங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறக்கே.
இது நாலாவது மரம். நாலாவது மரம் இப்போ ஏற போயிட்டுருக்காங்க. நான் ரொம்ப தூரத்துக்கு கொஞ்சம் தூரம் தள்ளித்தான் இருக்கேன். ஜூம் லென்ஸ் போட்டு எடுக்கிறதுனால சூப்பராக இருக்குது பார்க்குறக்கு. இந்த வயலுக்கும் பின்னாடி நான் நட்டிருக்கேன். இது நாலாவது மரம். மரம் ஏறி பழகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான டுட்டோரியல் வீடியோவாகவும் இது இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு நம்ம முழுவதுமாக காணொலி எடுத்திருக்கோம். அதை எப்படி மாட்டுறாங்க, காலில் எப்படி வச்சுக்கிறாங்க, ஃபஸ்ட்டு ஸ்டெப் மேலே எப்படி எடுத்து வைக்கிறாங்க அப்படின்ற எல்லாமே விவரமாக அதில் இருக்கும். ஆனால் மரம் ஏறி பழகுபவர்களுக்கும் இந்த காணொளி உபயோகமாக இருக்கும்.
முட்டி கட்டிகிட்ருக்காங்க. எப்படி பிளேடு மாதிரி அசால்ட்டாக அறுத்துருச்சு பாருங்க. 2000 ரூபா அருவா. பார்த்து தான் யூஸ் பண்ணணும், இல்லைன்னா கையை வகுந்துட்டுரும். பிளேடு மாதிரி சர சர சரன்னு அறுத்து போடும். Handle with care. இந்த மாதிரி மரத்தையெல்லாம் சுத்தம் பண்ணி விடணும். மரம் ஏறுறவங்க வேணால் ஏறி பழகணும்னு நினைக்கிறவங்க, பனை கட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ கன்டினியூஸாக பார்ப்பாங்க. அதுக்காகத்தான் இதை அவ்வளோ நேரம் எடுக்கிறது. நிறைய பழகிக்கல அதை வச்சு. இந்தளவுக்கு டீட்டெயில்டாக இது வரைக்கும் யாராச்சும் வீடியோ கொடுத்துருக்காங்களான்னு தெரில. நம்ம இலவு காத்த கிளி மாதிரி இங்கே உட்காந்து வீடியோ எடுத்துகிட்ருக்குறோம். ஃபோக்கஸ் மட்டும் அவுட் ஆகாமல் அப்படியே கன்டினியூஸாக எடுத்துகிட்டு இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். ஆனால் பரவாயில்ல, இந்தளவுக்கு ஃபோக்கஸ் நிற்கிறதே பெரிய விஷயமா தெரியுது எனக்கு. இப்போ புதுசாக ஒரு பாலை பார்த்துட்டு வராட்டிருக்கு, அதுக்கு தான் இப்போ க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. அதை க்ளீன் பண்ணி விட்டு அதில் ஒரு முட்டின்னா அந்த பானை போட்டுருவாங்க. அந்த பானையில் தெளு ஓடுறதுக்கு ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் ஷேக்கிங் ஆகும். நான் ஜூம் லென்ஸ் தான் போட்டிருக்கேன், நார்மல் லென்ஸ் கிடையாது. எவ்வளோ தூரம் ஜூம் ஆகுதுன்னு பார்த்தீங்கல்ல, அப்படி இருங்க, ஃபோக்கஸ் ஆகட்டும் அவுட் ஆகும். பார்த்தீங்களா, இவ்வளோ தூரம் ஜூம் அவுட் ஆகிருக்கு. இது நார்மல். ஜூம் பண்ணோம் அப்படின்னோன்னா இந்த அளவுக்கு இருக்கும். ஆமாம், இது புது பானைங்க. இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் அறுத்து உருவி விட்றாங்க. ஐயோ, அதில் நாளைக்கு panai கட்டிடுவாங்க. ஆல்ரெடி 3 இருக்குது, இன்னும் 2 கட்டிடுவாங்க. தெளுவு எப்படி கட்டுறாங்க அப்படின்ற வீடியோ இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த வீடியோ போட்டோன்னா அல்லது தெளுவு இறக்கி அதை பணம் கருப்பட்டி பண்ணுற வரைக்கும் எடுக்க முடியுமான்னு தெரில, பார்க்கல. இதுவே ரொம்ப நேரம் வரும். ஸோ நம்ம இதை தனி வீடியோவை போஸ்ட் பண்ணிடுவோம். ஃபோக்கஸ் எப்படி அவுட் ஆகுது பாருங்கள். இதில் தெளிவு கொஞ்சம் ஊறி இருக்க மாட்டிருக்கு.
ஓகே கைஸ், நம்ம முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்துட்டோம். இதில் தான் எடுத்தேன். 5200 இந்த கேமரா தான் வீடியோ எடுத்துருக்குறோம். ஓரளவுக்கு நல்லா ஃபோக்கஸ் ஆகுது. நைட் டைம் எடுக்கும்போது 50 mm தான் கொஞ்சம், அது 1.8 அபர்ச்சர் வைக்கிறதுனால கொஞ்சம் மிஸ் ஆகுது ஃபோக்கஸ். இது ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. மயில் இறகு பாருங்கள், எடுத்துங்க வச்சுருக்காங்க. ஓகே, மொத்தம் 1 2 3 4 5 6 6 மரம் இப்போ ஏறி இருக்காங்க. அதுவும் 1 2 3 3 மரம் ஏறல, அது இடிக்க மட்டும் வச்சுருக்காங்க. அது தெளுவை இப்போ ஓடுறதில்லை அப்படின்றதுனால, அதாவது தெளுவு இப்போ வந்து களிசடல் அப்படின்ற மாதிரி வரும். அதில் நல்ல ஒரு கருப்பட்டி பண்ண முடியாது. அதனால் அதை பெரும்பாலும் இறக்க மாட்டாங்க, கழுவி ஊற்றிடுவாங்களாமா. கேட்டுக்கலாம் அது எதுக்கும் ஒரு முறை. ஆனால் அதில் இறக்கணும். இந்த மற்ற பாலை சீவி விடுற மரங்கள் மட்டும்தான் ஏறினாங்க. அது ஏறுவாங்களான்னு தெரில, அவ்வளோதான் நினைக்கிறேன். பார்க்கலாம், கத்தி தீட்டினாங்கன்னா ஏறுவாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு. சரி, ஓகே கைஸ், நம்ம மீண்டும் நல்லதொரு காணொலி சந்திப்போம். திரும்பவும் ஒரு வீடியோவில் தெளுவு இறக்கி கொண்டு வர்ற தெளுவை காட்டுறேன். திரும்ப அதை பியூராக ஊற்றி அதை வந்துட்டு கருப்பட்டி பண்ணுவாங்க. அது காலையில் வச்சு கொதிக்க விட்டு பாவாக மாற்றி அந்த பாவை வந்து குழி மாதிரி பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த குழியில் ஊற்றி தான் கருப்பட்டி பண்ணுவாங்க. அந்த ப்ராசஸ்லாம் நடக்கும்போது காட்டுறேன். ஒருவேளை உங்களுக்கு கருப்பட்டி தெளுவெல்லாம் தேவைப்படுது அப்படின்னா கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணுறேன். ஆனால் நீங்கள் லோக்கலில் இருந்தால் மட்டும்தான் சாத்தியம். வெளியூரில் இருக்கீங்கன்னா கருப்பட்டி வேணால் கிடைக்கும், தெளுவு கிடைக்காது. தெளுவு 9 மணிக்குள்ளே நீங்கள் குடிச்சாகணும், இல்லைன்னா தெளுவு வந்து புளிச்சு போயிடும். இங்கே ரோட்லையெல்லாம் தெளுவுன்னு சொல்லிட்டு விற்பாங்க. அதுவுமே பார்த்திங்கன்னா புளிச்சு கல் மாதிரியான டேஸ்ட்டில் தான் இருக்கும். அதையும் நிறைய பேர் குடிப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து ஒத்துக்காது. கல் குடிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் நம்ம
கவர்மெண்ட் அதுக்கு தடை வச்சுருக்குது. இருந்தாலும் மாம்பாறை போனப்போ கல் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கவர்மெண்ட் அப்ரூவோட மாம்பாறையில் கல் இறக்கி கொடுத்துருக்காங்க. கடையே வச்சுருக்காங்களாம்மா. ஸோ ஒரு வேளை கல் குடிக்கணும்னா நீங்கள் மாம்பாறை போனீங்கன்னா கல் குடிக்கலாம். ஓகே, மாமா கத்தி தீட்டினாங்க, ஆளை காணோம். சரி, ஓகே கைஸ், நம்ம மீண்டும் தெளிவு இறக்கி கொண்டு வர்ற வீடியோ போடலாம். இன்றைக்கி வந்துட்டு எல்லாம் மேலே ஏறி சீவி விட்டு பாலையை வந்து பதப்படுத்தினாங்க தெளிவு ஓடுற மாதிரி. அந்த ப்ராசஸ் தான் இன்றைக்கி நடந்துச்சு. பரவாயில்ல, இன்றைக்கி எனக்கு எடுத்த வீடியோ திருப்தியாக இருந்துச்சு. நிச்சயமாக இந்த வீடியோ யாரோ ஒருத்தருக்கு உபயோகமாக இருக்கும். மரம் ஏறி பழ மரங்களுக்கு நல்லா மரம் ஏறி நாமளும் தெளிவு கட்டலாம், எப்படி கட்டுறதுன்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு உபயோகமான வீடியோவாக இருக்கும். அப்புறம் நான் நாளைக்கு முடிஞ்சால் காங்கேயம் சந்தை போயிட்டு அங்கே வந்துட்டு அந்த எடக்கயிறு போட்டு ஏறுறாங்க இல்லையா, அந்த எடக்கயிறுலாம் இருக்காமா, அதை போயிட்டு பார்த்துட்டு ஒரு காணொளி எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்ட்டு இருக்கேன். பார்க்கலாம். நாளைக்கு ஃபோன் வேறு ஆர்டர் போட்டிருக்கு, அது ஒரு நாளைக்கு ஒரு கேமராவும் சொல்லியிருக்கோம். பார்க்கலாம். நாளைக்கு 2 ப்ராசஸ் நடக்க போகுது, பார்க்கலாம். ஓகே கைஸ், நம்ம மீண்டும் நல்லதொரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் elango ELa photography. பாய்.